Praise the Lord, ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நேற்று நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆமென், ஹalleluya. நம்முடைய பாவங்களை ஆண்டவர் தாமே சிலுவையில சுமந்தார். இதுதான் அருமையான வார்த்தை. பேதுரு விதமாய் சொல்லுகிறார், நம்முடைய பாவங்கள், நம்முடைய காரியத்தை சுமப்பதற்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை. நம்ம கண்ணீராகட்டும், நம்முடைய பிரச்சனையாகட்டும், நம்முடைய தேவைகளாகட்டும், நம்முடைய எதிர்பார்ப்பின் காரியங்களாகட்டும், எதையுமே நிறைவேற்ற இந்த நாட்கள்ல மனுஷர்கள் நமக்கு முன்பதாக இருக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். பாருங்க, நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய பாடுகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். அதுவும் தம்முடைய சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார் என்று பாருங்க வசனத்துல நான் வாசிக்கிறேன். நாம் பாவங்களில் செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சுமந்தார். அல்லேலூயா. நம்முடைய பாடுகளை அவர் சுமந்தார், நம்முடைய வியாதிகளை அவர் சுமந்தார். அதுதான் நம்ம கண்டினியூட்டியா நம்ம அந்த வசனத்துல வாசிக்கிறோம். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். பாவத்திலிருந்து நமக்கு குணப்பட வேண்டும் என்றால், ஸோ பாவத்தில் வாழ்ந்து கிடந்த நம்ம ஆண்டவராகிய கர்த்தர் தாமே அவருடைய ரத்தத்தினால, அவருடைய சரீரத்தினால ஆண்டவர் தாமே நம்மை குணமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததுக்கான முக்கிய காரணமே பாவியை ரட்சிப்பது மாத்திரம் அல்ல, பாவிக்கு ஏற்ற குணமுள்ள வாழ்க்கை தர வேண்டும் என்பதற்காகவும் அவர் பாடுபட்டார். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் எல்லா காரியத்திலும் விழுந்து போகிறோம், எதுலையும் குணப்பட்டதா தெரியல. ஸோ மனநோவில் இருக்கிறோம், அந்த வியாதியிலிருந்து குணமாகல. சரீர பிரகாரமாக ஏராளமான வியாதிகளை கேள்விப்படுறோம். ஐயோ எனக்கு இந்த தலைவலி இருக்குது, இந்த பலவீனம் இருக்குது, இந்த கால்வலி இருக்குது, ராத்திரி தூக்கம் இல்லை, எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னு பல வியாதிகளை சொல்லுகிறோம். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்னும் பேர் தெரியாத வியாதிகள் எல்லாம் கூட இந்த நாட்களில் நம்ம கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சுகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அந்த நாட்களில் வாழ்ந்த நாட்களில் லூக்கால வசனம் சொல்லுகிறது, அவர் எப்படி சுற்றி திரிந்தார் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம் என்றால், அவர் எல்லா வியாதிகளையும், விசேஷமாக நோய்களையும் கொடிய வியாதிகளையும் பொல்லாத ஆவிகளையும் கொண்டிருக்கிற அநேகரை குணமாக்கி அநேக குருடர்களுக்கு பார்வை அளித்து ஆண்டவர் சுகப்படுத்தினவராக ஆண்டவர் சுற்றி திரிந்தார் என்று லூக்கா ஏழுல நம்ம வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். இருபத்தோராவது வசனத்துல இவ்விதமாய் தேவன் சுற்றி திரிந்த நாட்களில் நம்ம வாசிப்பது போல நோய்களையும் கொடிய வியாதிகளையும் பொல்லாத ஆவிகள், இந்த மூன்று தான் இந்த உலகத்துல இப்போ வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது. பொல்லாத வியாதிகளை குறித்து கேள்விப்படுறோம், பொல்லாத பிசாசுடைய கிரியைகளை குறித்து கேள்விப்படுகிறோம், நோய்களை குறித்து கேள்விப்படுகிறோம். இது எல்லாவற்றுக்கும் ஒரே மருந்து இயேசு ஒருவர் தான். அல்லேலூயா. எந்த நிலையில இருந்தாலும் சரி, இந்த பிரசங்கத்தை கேட்கிற நீங்கள் எந்த சூழ்நிலையில வியாதியில அகப்பட்டிருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள். அதுதான் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலேயே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மீறுதல்கள் எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். அது மாத்திரம் அல்ல, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் தாமே நமக்காக தழும்புகளாலே சுகமானீர் என்ற ஒரு வார்த்தையை கொடுத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எல்லாவற்றையும் சுமக்கிறவர் அவர் ஒருவரே. இந்த தேவனை அல்லாமல் வேற எங்கேயும் எந்த மருத்துவரிடத்திலையோ எந்த நண்பரிடத்திலையோ எந்த விதமான உறவினரிடத்திலையோ நம்ம பழகுற மனுஷரிடத்திலிருந்தோ வியாதியோ எந்த விதமான சுகமோ எதுவும் நமக்கு நமக்கு நடக்காது. தேவனாகிய கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே தான் நமக்கு சுகப்படுத்துகிறவர். ஆமென், அல்லேலூயா. விசுவாசிங்க, தேவனாலே கூடாத காரியம் இந்த உலகத்துல ஒன்றும் இல்லை. தேவனாலே எல்லாம் கூடும். தேவன் அதிசயங்களை செய்கிறவர். ஆவியானவர் அன்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இன்றளவும் அவர் உயிரோடு இருக்கிறார். ஆகையால அன்றைக்கு இயேசு இருந்தார், அதனால நடந்ததுன்னு இல்லை. அதுக்கப்புறம் காலகட்டத்திலையும் பேதுரு கிட்ட வந்து கேட்கும்போது இயேசுவின் நாமத்தினாலே அவர் உன்னை குணமாக்குகிறார் என்று பேதுரு கூட தன்னுடைய வாயின் வார்த்தையால் அவர் சொல்லுகிறார். சோ யோவானும் இவ்விதமாய் தன் வாயின் வார்த்தைகளால தேவன் தாமே நம்முடைய பாவங்களை சுமந்தார், அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகி இருக்கிறோம், தேவன் நம்மளை சுகப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று அநேக ஊழியர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அல்லேலூயா. இது வந்து வேதாகமத்துல மாத்திரமல்ல, இன்றளவும் அநேக சுகப்படுத்துகிற அநேக விசேஷ கூட்டங்களில் நம்ம பார்க்கிறோம். அநேகருக்கு கர்த்தர் பூரண சுகத்தை தருகிறார். கண்ணு தெரியாதவர்களாக முடவர்களாகட்டும், சோ பார்வை இல்லாதவர்களாகட்டும், எல்லோருக்கும் ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். எத்தனையோ கேன்சர் பேஷண்ட்ஸை கர்த்தர் வந்து சுகப்படுத்தியிருக்கிறார். எத்தனையோ விதமான சரீர பலவீனத்தை நிமித்தமாய் போராடி கொண்டிருக்கிறவங்களுக்கு சுகப்படுத்தியிருக்கிறார். இந்த வேளையில வயிற்று வலியினால அவதிப்பட்ட எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். அந்த தேவன் தாமே இன்றளவும் இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் அவர் சுகப்படுத்துவார். நீங்க எந்த மனநிலைமையில இருந்தாலும் பயப்படாதீங்க. அந்த தேவன் தான் இன்றளவும் பரிசுத்த ஆவியானவராய் அசைவாடி நமக்கு சுகப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அன்பு பிள்ளைகளே, சோ ஆகையால கர்த்தருடைய தழும்புகளால தான் நம்ம சுகமாகிறோம். அவரு தான், அவர் காயப்பட்டிருக்கிறது, அந்த கரம் நமக்காக காயப்பட்டிருக்கிறது. அம்மா, இந்த தழும்பை நீ பார்க்கறல, இது நிமித்தமாய் நீ பூரண சுகமா அடைவாய் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமென், அல்லேலூயா. ஆகையால விசுவாசிங்க, விசுவாசிகள் பதற மாட்டார்கள். அதனால் நம்பிக்கையோடு எந்த வியாதியா இருந்தாலும் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன், அந்த உணர்வோடு கூட நீங்க அந்த ஜெபத்தை பங்கெடுத்துக் கொள்ளுங்க. ஆமேன் என்று சொல்லுங்க. உண்மையாகவே உங்கள் வியாதி நீங்கி நீங்கள் சுகப்படுவீர்கள். ஆமேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்துல ஆண்டவரே இந்த வேளையில பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. லூக்கால வாசித்தது போல வியாதிகளையும் கொடிய நோய்களையும் பிசாசின் கிரியைகளையும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே சுகப்படுத்தினீர், குணப்படுத்தினீர். அப்பா, இந்த வேளையில அவ்விதமான பலவீனத்தோடு யாராகிலும் காணப்பட்டிருந்தா எல்லா வியாதி நீங்கட்டும், மனநோய் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. எல்லா விதமான டிப்ரெஷன் இயேசு நாமத்தில் சபித்து கட்டுகிறேன். பூரண சுகமும் ஆரோக்கியமும் ஆண்டவரே இந்த வீட்டிற்குள்ளே கடந்து செல்வதாக. நீர் குணமாக்கிறவராகவே இருக்கிறீர். குணப்படுத்தும். சின்ன வியாதியோ பெரிய வியாதியோ இயேசு என்ற வார்த்தையினாலே, இயேசு என்ற நாமத்தினாலே இப்போது சுகத்தை அடியேன் கட்டளையிடுகிற ராஜா. எல்லாவற்றிலும் பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்டு வழி நடத்தும் ஆசீர்வதியும் அப்பா. இந்நாள் வரைக்கும் காத்தீர், இனியும் சாட்சிகளாய் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் நேற்று நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.